Hi friends, welcome to my channel. Today my சமையலில் நல்லா காரசாரமான ஒரு சிக்கன் ஃப்ரை தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். இந்த வாரம் சிக்கன் எடுத்திங்கன்னா இதே போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அடிக்கடி இதேமாதிரி செஞ்சு கேட்பாங்க. அந்த அளவுக்கு இந்த சிக்கன் ஃப்ரை பார்த்தி நல்லா டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் இருக்கிற பொருட்களே வச்சு நல்லா டேஸ்டியாக நல்லா காரசாரமான இந்த சிக்கன் ஃப்ரை நம்ம எப்படி செய்யலாம் வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். ஒரு கிலோ சிக்கன் பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கூடவே ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பத்து நிமிஷம் நம்ம இதை மூடி வச்சிடலாம். பேன் எடுத்துருக்கேன். இதில் ரெண்டு வரமிளகா, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு குருமிளகு, சோம்பு ஒன்று டீஸ்பூன், ஜீரகம் அரை டீஸ்பூன். லோ ஃப்ளேம்லேயே பார்த்திங்கன்னா குருமிளகு, சோம்பு, வரமிளகா இது எல்லாத்தையுமே வறுத்துக்கலாம். பாருங்கள், லோ ஃப்ளேம்லேயே நான் இந்த அளவுக்கு நான் வறுத்துட்டேன். இப்போ இதை தண்ணி சேர்த்தாமல் மிக்சி ஜாரில் பவுட்ரு அரைச்சி எடுத்துக்கலாம். அதே பேனில் பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகாமல் இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு பொரியும் போது இது கூட பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கடுகும் ஜீரகமும் பொரியும் போது பிரியாணி இலை, இது கூட ரெண்டு பீஸ் பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு. எண்ணெயில் நல்லா பொரிஞ்சதுமே இது கூட பார்த்திங்கன்னா பதினஞ்சு பல்லு பூண்டு பார்த்திங்கன்னா தட்டி வச்சுருக்கேன். இது கூட ஒரு பெரிய துண்டு இஞ்சி பார்த்திங்கன்னா துருவி வச்சுருக்கோம். இது ரெண்டையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே இதை வதக்கி விட்டுருவோம். இஞ்சி போட்டால் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக தட்டி போடும்போது உங்களுக்கு மணமாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் பீஸெல்லாம் இதில் ஆட் பண்ணிடலாம். சிக்கன் பீஸில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இஞ்சி பூண்டு விழுதோடு பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். லோ ஃப்ளேமில் இதை ஒரு பத்து நிமிஷம் நம்ம பாயில் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே பார்த்தீங்கன்னா பாயில் பண்ணிவிட்டேன். இப்போ பாருங்கள், சிக்கன் இருக்கிற தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்கள் நல்லா ரிலீஸ் ஆகி வெளியே வந்துருக்கு. இப்போ ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். வச்சுட்டு இது ஒரு டைம் கிளறி விட்டுருவோம். ஒரு டைம் பார்த்தீங்கன்னா நல்லா கிளறி விட்டுட்டேன். இப்போ இதை கூட பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் எடுத்திருக்கேன். அது இதில் சேர்த்துருவோம். இது கூடவே பார்த்தீங்கன்னா குருமிளகு, வரமிளகா, ஜீரகம், சோம்பெல்லாம் போட்டு அரைச்சோம் இல்லையா, அந்த பவுட்ரு இதில் சேர்த்திட்டேன். டேஸ்ட்டுக்கு கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சிக்கன் மேரினேட் பண்ணும்போது கொஞ்சமாக நம்ம சால்ட் ஆட் பண்ணியிருந்தோம். அதனால் இப்போ சால்ட்டு தேவைப்படுற அளவுக்கு சேர்த்திக்கோங்க. இப்போ மசாலா பொடிகளை சேர்த்துட்டு இது ஒரு டைம் கலந்து விட்டுருவோம்.
இது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா நீல வாக்கில் கட் பண்ணி உதிர்த்து வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்திடுவோம். வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம லோ ஃப்ளேமில் இதை மூடி போட்டு பாயில் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நான் பார்த்தீங்கன்னா லோ ஃப்ளேமில் மூடி வச்சுட்டேன். பாருங்கள், வெங்காயம் பார்த்தீங்கன்னா சிக்கனோட சேர்ந்து நல்லாவே குக் ஆகிடுச்சு. இப்போ எண்ணெயில் பார்த்தீங்கன்னா நல்லா தெரிஞ்சு வந்துட்டு பாருங்கள். இப்போ ஃப்ளேம் வந்து நம்ம ஹை ஃப்ளேம் வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பார்த்தீங்கன்னா லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம் புளிப்பு சுவைக்காக. அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அது இதில் சேர்த்திக்கலாம். கூடவே ஒரு வரமிளகாயை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் இது கூட சேர்த்திக்கலாம். பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை இலைகளையும் ஆட் பண்ணிடுவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு டைம் இதை நல்லா கிளறி விட்டுருவோம். நல்லா காரசாரமான டேஸ்ட்டில் ஒரு சிக்கன் ஃப்ரை நம்ம ரெடி பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.